ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தோமா, நம்ம வரி கொடுவான்னு சொல்லுவாங்க அந்த மீன். அந்த மீன் தான் வாங்கியிருக்கேன். இதோட ஒரு பண்ணா மீன், வரி கொடுவா 3 கொடுவா, சின்ன மீன், ஒரு கடித்த மீன், 2 குட்டி குட்டி மீன். இது பார்த்திங்கன்னா 50 ரூபாய்க்கு தான் வாங்கணும், எப்பயும் போல தான். இதான் இப்போ நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ க்ளீன் பண்ணிட்டு பார்ப்போமா. பார்த்திங்கன்னா நம்ம மீன்லாம் இப்போ வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ வந்து பீஸ் போடுறது தான் நம்ம வேலை. ஃபுல்லாக அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு செதில்லாம் எடுத்துகிட்டு பீஸ் போட்டுட்டு உள்ளே குடல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுக்கணும். இப்போ நம்ம எடுத்துட்டு நம்ம பீஸ் போட்டு இப்போ பீஸ் போட்டு பார்ப்போம் எவ்வளோ பிளான்ட் இருக்குது என்னன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், மீன்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ சுத்தமாக என்ன பண்ண போகிறோம், கழுவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நம்ம வராசிட்டு சமைச்சு சாப்பிட வேண்டியது தான். 2-3 தண்ணி ஊற்றி நம்ம கழுவணும். அப்போ தான் மீன் நல்லா அந்த ரத்த வாசனைலாம் போய் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு சமைச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இதுதான் நமக்கு 50 ரூபா மீன். க்ளீன் பண்ணி பீஸ்லாம் போட்டோம், வேலையே முடிஞ்சிச்சு நமக்கு. இதான் வறுத்துட்டு குழம்பு வைக்க போகிறோம். நம்ம இதுமாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.